இங்க ஒரு அம்மா அவங்களோட பையனை ஸ்கூலுக்கு கிளப்பி கூட்டிட்டு வராங்க. அப்படியே ரோட்ல நடந்து போகும்போது அவன் ஒரு கேக் கடையை பார்த்து உள்ள என்னென்ன கேக் இருக்குன்னு கண்ணாடி வழியா எட்டி பாக்குறான். அங்க ஒரு பெரிய கேக்ல காட்டுல இருக்கிற மிருகங்களை வச்சு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. இவன் ரொம்ப சந்தோஷமா அதை வியந்து பாக்குறான். அவன் அம்மா வந்து அவனை கூப்பிட அவனோ என் பிறந்தநாளுக்கு இந்த கேக் தான் வேணும்னு சொல்றான். அவங்க உன் பிறந்தநாளுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல, நீ நல்லா படிச்சா நான் கண்டிப்பா உனக்கு கேக் வாங்கி தரேன்னு சொல்றாங்க. இவன் உடனே நான் நல்லா படிப்பேன்னு சொல்லிட்டு அவங்க கூட போறான். அம்மா அவனை ஸ்கூல்ல விட்டுட்டு வேலைக்கு கிளம்புறாங்க. அவங்க ஒரு அபார்ட்மெண்ட்ல உள்ள குப்பையெல்லாம் க்ளீன் பண்ற வேலை தான் பாக்குறாங்க. எல்லாரோட வீட்லயும் காலிங் பெல் அடிச்சு அவங்க வீட்ல உள்ள குப்பையெல்லாம் கலெக்ட் பண்றாங்க. வேலையெல்லாம் முடிச்சதும் பையன் சொன்ன அதே கேக் கடைக்கு போய் அந்த பெரிய கேக் எவ்வளோன்னு கேக்குறாங்க. அவரோ அது 1500 ரூபான்னு சொல்றாரு. இவங்க நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க நேரா பையனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வராங்க. பையன் அம்மா கிட்ட என் பிறந்தநாளுக்கு என் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட போறேன்னு சொல்றான். இவன் ரொம்ப ஆசையா இருக்கிறத பார்த்துட்டு இவங்க கேக் வாங்க அவ்வளவு காசு எப்படி ரெடி பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ ஒரு ஐடியா கிடைச்சதும் அடுத்த நாளே இவங்க கலெக்ட் பண்ண எல்லா குப்பையுமே ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அதுல இருக்கிற பிளாஸ்டிக் பொருள் எல்லாத்தையுமே தனியா பிரிச்சு வச்சிடுறாங்க. இப்படி குப்பையெல்லாம் ஓபன் பண்ணதால நைட் அவங்க பையனுக்கு சாப்பாடு ஊட்டுறப்போ அவன் உங்க கை வாடடிக்குது, எனக்கு சாப்பாடு வேணாம்னு சொல்லிடுறான். இவங்களும் எவ்வளவுதான் கழுவுனாலும் அந்த வாடை போகவே இல்லை. அதனால அவங்க ஸ்பூன் வச்சு அவனுக்கு ஊட்டி விடுறாங்க. அப்புறம் இப்படியே தினமும் அந்த பிளாஸ்டிக் பொருளெல்லாம் எடுத்து அந்த அபார்ட்மெண்ட்லயே ஓரமா வைக்கிறாங்க. ஒரு நாள் அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு அக்கா இவங்க பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்து வச்சிருந்த ரூம்ல அவங்க பொண்ணோட பிறந்தநாளை கொண்டாட போறேன்னு அந்த இடத்த க்ளீன் பண்ண சொல்றாங்க. இவங்க அந்த பிளாஸ்டிக் எல்லாம் மூடி வச்சுட்டு அந்த ரூமை க்ளீன் பண்றாங்க. அப்புறம் அவங்க கடைக்கு போய் பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் எவ்வளவு விலைக்கு எடுப்பாங்கன்னு கேட்டு வச்சுக்கிறாங்க. இவங்க கலெக்ட் பண்ண பிளாஸ்டிக்கை வித்து அந்த காசை வச்சு அவனுக்கு கேக் வாங்கலாம்னு பிளான் பண்றாங்க. அவன் அந்த கேக்கை பாக்குறப்ப எப்படியெல்லாம் சந்தோஷப்படுவான்னு இவங்க நினைச்சு பாக்குறாங்க. அப்படியே அவன் பிறந்த நாளும் வந்துருது. அந்த அபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க அவங்க பொண்ணோட பிறந்தநாளை கொண்டாடி முடிச்சுட்டு அதுல மீதமுள்ள கேக்கை இவங்க கிட்ட கொடுத்துடுறாங்க. அப்படியே அவங்க அந்த ரூமையும் க்ளீன் பண்ண சொல்றாங்க. அம்மாவும் அங்க போய் க்ளீன் பண்றாங்க. பார்த்தா இவங்க எடுத்து வச்சிருந்த எல்லா பிளாஸ்டிக்கையும் காணோம். இவங்க அழுதுகிட்டே எல்லா பக்கமும் போய் தேடி பாக்குறாங்க. எங்கேயுமே அது இல்ல. வேகமா வாட்ச்மேன் கிட்ட போய் கேக்குறாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, நைட் டியூட்டி பார்த்த இன்னொரு வாட்ச்மேன் கிட்ட அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்த அக்கா அந்த ரூமை க்ளீன் பண்ண சொல்லிருக்காங்க. அவர் தான் அந்த எல்லா பொருளையுமே எடுத்து வித்திருக்காரு. இதை கேட்டதும் என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க ஃபீல் பண்ணிட்டே போறாங்க. அப்ப அவங்க அந்த அக்கா கொடுத்த கேக்கை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. உடனே அதை வீட்டுக்கு கொண்டு வர்றாங்க. அவங்க கட் பண்ண இடத்த மட்டும் வெட்டி எடுத்துட்டு நிறைய மிருகங்கள் வாங்கிட்டு வந்து அவன் ஆசைப்பட்ட கேக் மாதிரியே டெக்கரேட் பண்றாங்க. அப்புறம் சந்தோஷமா அதை எடுத்துட்டு போய் அவங்க பையன் கிட்ட காட்டுறாங்க. அவனும் ரொம்ப ஹாப்பியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூடயும் சேர்ந்து அந்த கேக்கை வெட்டுறான். அவங்க பையனோட முகத்தை சந்தோஷத்தை பாக்குறதுக்காக தான் இவங்க இவ்வளவு விஷயம் பண்ணிருக்காங்க.